Hi guys, welcome to Krithishtravel. இப்போ எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெம்ப்ளைன் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. vellore to velliangiri மலைக்கு தான் போக போகிறோம். நீண்ட நாள் கனவு, அதை இன்னைக்கு போயாச்சு. ஸோ 2 நாளாக ட்ரிப் போட்டிருக்கோம். அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு உண்டான இதுவெல்லாம் வண்டியெல்லாம் வந்தாச்சு, எல்லாரும் ஏறியாச்சு. ஸோ விநாயகருக்கு கற்பூரம் ஏற்றிட்டு கிளம்புறோம். கிட்டத்தட்ட 26 பேர் போக போகிறோம் இந்த பஸ்ஸில். கொஞ்சம் பேர் இருந்தாலும் நிறைய பேர் ஆச்சு. இது பாருங்க, எங்கள் ஏழுமலை டயருக்கு வெளிச்சம் எல்லாம் வச்சாச்சு. கிட்டத்தட்ட பாருங்க, எல்லாம் பயங்கர எக்ஸைட்டாக இருக்கிறாங்க. வெள்ளையங்கிரின்னா சும்மாவா அப்படின்ற மாதிரி நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம் அப்படின்னு. ஓகே வாங்க, ஐயாவெல்லாம் கருவெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டாங்க. சோறு தேங்காய் உடச்சிட்டு இது பண்ணிட்டு பூஜை போட்டுட்டு பேருக்கு கிளம்பலாம். ஒரு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தது. ஸோ இன்னைக்கு தான் அதை செய்யறதுக்கான நேரம் கிடச்சிச்சு. அப்படின்னால எல்லாரும் நிறைய பேர் புக் ஆகிட்டாங்க. ஆயிட்டு பேருக்கு போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி. அது இல்லாமல் பகலில் ஏற முடியாதுல்ல, ஸோ ஹீட்டிங் இருக்கும். அதனால் சாயந்தரத்தில் ஏறுற மாரி பிளான் பண்ணிக்கிறோம். சில கோயிலுக்கெல்லாம் பார்த்துட்டு சாயந்தரம் டைமில் போக போகிறோம் நில ஒளியில். வாங்க, இந்த வாட்டி நில பயணம் எப்படி இருக்குது, வெள்ளையங்கிரி பயணன்றதை நான் சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ நான் எதிர்பார்த்து நின்ற மலை பயணம் வந்தாச்சு. ஸோ வாங்க வெள்ளையங்கிரி பயணத்துக்கு போகலாம். vellore to velliangiri, வெள்ளையங்கிரி பயணத்துக்கு கிளம்பியாச்சு. வாங்க போகலாம். மலை ஏறுறவங்களுடைய ட்ரீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மலையை சொல்லலாம். அதில் மூணாவது இடத்துல இருக்கிறது பருவத மலையும், ரெண்டாவது இடத்துல இருக்கிற வெள்ளையங்கிரி மலையும், முதல் இடத்துல இருக்கிற அகத்தியர் மலையும் தான் எல்லாரும் மலை ஏறக்கூடிய, ட்ரெக்கிங் போகக்கூடிய எல்லாருமே எதிர்பார்க்குற மலைகளும் இது. நம்ம நிறைய 2012 13லேருந்து பருவத மலை போயின்னு இருக்கிறோம். அதனால் எனக்கு அந்த இது எல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் வெள்ளையங்கிரி பயணம் வந்து ரொம்ப வருஷமாக ஒரு 3-4 வாட்டி என்னை விட்டுட்டே போயிட்டாங்க. வேற ஒரு காரணத்துக்கு போக முடியல. இந்த வாட்டி வெள்ளையங்கிரி பயணம் போயே ஆகணுன்றதுக்கு பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ ஈசா மையத்தில் வந்தாச்சு. ஸோ எல்லா கோவில்கள்லாம் இருக்குது. 2 பாட்டாக தான் போட போகிறோம். இது முழுக்க முழுக்க வெள்ளையங்கிரி இது மட்டுமே இருக்க போகுது. இன்னொரு பகுதியில் 2 நாளில் என்னென்ன கோயில் பார்த்தோம் அப்படின்றது இன்னொரு பதிவில் வரப்போகுது. கிட்டத்தட்ட அதனால் இங்கே பார்த்தீங்களா அப்படியே பேசிக்கிட்டே வந்தாச்சு. என்ட்ரன்ஸ் மலைப்பகுதி பார்க்கிங்க்கு வந்தாச்சு. இங்கேருந்து பஸ்ஸில் போகணும்ல. ஸோ இந்த தான் பார்க்கிங் ஏரியாவாக இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே போன பிறகு இது இங்கே செக் போஸ்டெல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துக்கின்னு என்ன ஏதுன்ட்டு கொஞ்சம் பேசிட்டு நம்ம உள்ளே போயாச்சு. ஒரு 1:40க்கு நம்ம இங்கே வந்தாச்சு. இறங்கி மதிய சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஏற ஆரம்பித்தோம். ஏற ஆரம்பிக்கிறதுக்கு 3 மணி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா என்ட்ரன்ஸு வெள்ளியங்கிரியில் கூட்டம் அன்றைக்கி தான் சனிக்கிழமை சாயந்தரத்தில் தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். 3 மதியம் இருக்கிறதுனால கூட்டம் இல்லை. மறுநாளுக்கு அன்றைக்கி நைட்டு வந்து ரைஸ் ஆகிடும் கூட்டம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதனால் முன்னாடியே வந்தாச்சு. கிட்டத்தட்ட சனிக்கிழமை மதியம் ஏற ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் டீம் எல்லாம் டிஸ்கஷன் பண்ணுறாங்களாம். என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, மலை மேலே போக சொல்ல எல்லாரும் ஆளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடிங் மேலே போவாங்க, கீழே வருவாங்கள்ல. ஸோ அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எப்படி இருக்கணும், எங்கே வந்து இருக்கணும், எத்தனை பேர் போகணும், என்ன ஏதுன்றது ஐயா தகவல் கொடுத்துன்னு இருந்தாங்க. அதனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், என்ட்ரன்ஸ் முன்னாடி எல்லாரும் கம்பல்சரி ஒரு கொம்பு தண்டம் எடுத்து தான் ஆகணும். அதுதான் இது முக்கியம். அதேமாரி வாட்டர் சோர்ஸிங்கும் முக்கியம். ஸோ கிட்டத்தட்ட அவங்களுடைய வாட்டர் எவ்வளோ குடிப்பாங்கன்றதுக்கு தகுந்த மாதிரி இது. நான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 லிட்டர் வாட்டர் எடுத்துக்கணும். அங்கங்கே சொன்னையில் 2-3 இடத்துல பார்த்துக்கலாம். நான் கம்மியாக தான் குடிப்பேன் தண்ணி. ஸோ மலை பகுதியில் எவ்வளோ இது பண்ணாலும் அதனால் பார்த்தோம். அதே மாதிரி அங்கே போனோம், போட்டு வச்சுக்கிற இடத்துல போய் தண்டம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா கீழே இருந்த ஒரு தண்டத்துலேருந்து ஃப்ரீ காசு கொடுத்து வாங்கலாம். இருந்தாலும் நிறைய பேர் வச்சுட்டு போயிடுறாங்களா, மற்றவங்க பயன்படுத்துவாங்கன்ட்டு அதனால் ஏற்று வச்சாச்சு. இங்கே பாருங்கள் எங்கள் டீம் அதை பார்த்தா டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இதில் எப்படியும் 3-4 டீமாக போக போகுது. ஸோ ஒரு ஏஜ்டு வயசாக போக போகுது. அதுக்காக டிஸ்கஷன் பண்ணிட்டாங்க. கிளம்பியாச்சு. ஐயா முன்னாடி போக அவரை ஃபாலோ பண்ணிக்கின்னு மலைய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ டிஸ்கஷன் முடிஞ்சிச்சு. எல்லோரும் செக்கிங்க்காக இப்போது மேலே போய் கொண்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட இப்போது வெள்ளையங்கிரி ஆண்டவர் கீழே இருக்கிற வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு போயிட்டு அப்போதுக்கப்புறமா செக்கிங் பாயிண்ட்டு உள்ளே ரீச் பண்ண போகிறோம். ஸோ தம்பிங்கெல்லாம் வந்திருக்காங்க. இதை பார்த்தீங்களா, எங்கள் இவர் நம்ம கூட தான் வர போகிறாரு கண்டினியூவாக. ஸோ யார் வர போகிறாங்க கண்டினியூவான்றதை வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சும், பார்த்தா தெரியும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. vellore to velliangiri பயணம், வெள்ளையங்கிரி பயணம். ஸோ ஒரு பிரமாதமான பயணம்.
வீடியோ நைட் ஆகிற வரைக்கும் வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே போய் ஆண்டவர் பார்க்க போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறோம். ஓகே, ஸோ கீழே இருக்கிற வெள்ளையங்கிரி ஆண்டவரை பார்த்தாச்சு. பார்த்துட்டு தரிசனம் பண்ணியாச்சு. கோயில் மூட்டுந்துச்சு. அதனால் என்ன பண்ண போகிறோம், 4-5 மணிக்கு தானே, அந்த டைம் வேஸ்ட் பண்ண முடியாதுன்ட்டு நாங்கள் அடுத்த இதுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எல்லோரும் முடிச்சாச்சு. எல்லோரும் தண்ணியெல்லாம் எடுத்துக்கினாங்க, பையெல்லாம் எடுத்து மாற்றியாச்சு. அப்புறம் என்ன, வாங்க பயணமெல்லாம் மேற்கொள்ளலாம். 2:36, 2:35க்கு செக்கிங் பாயிண்ட்டுக்கு போயாச்சு. அங்கே போயிட்டு பிளாஸ்டிக்கெல்லாம் இருக்கா, அதான் வாட்டர் கேனில் 20 ரூபா கொடுத்துட்டோம்னு போட்டு இதெல்லாம் பண்ணிக்குவாங்க. அங்கே நிறைய போட மாட்டாங்க அப்படின்றதுக்காக பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணுறதுக்காகவே இது செக்கிங் பாயிண்ட் கொடுத்தாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா, பிளாஸ்டிக் எல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பாக்கு கண்டெய்னரு இல்லை பேப்பரில் நான் சாப்பிட்றதுக்கு பொருளெல்லாம் வச்சுருப்போம்ல, பிஸ்கட் பாக்கெட்டெல்லாம் அதெல்லாம் கவர்லாம் கட் பண்ணி போட்டுட்டு பிஸ்கெட்டெல்லாம் பேப்பரில் மடித்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கின்னு போயிட்டோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும்ல. நான் அப்படி தான் பண்ணேன். ஸோ எல்லாத்தையும் பேப்பரில் மடித்து எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு போயிருக்கு. இது பாருங்கள், எங்கள் ஆள் இப்போ தான் செக்கிங் பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு உள்ளே வந்துன்னுக்குறோம். அதனால் நீங்கள் ப்ரிப்பரேஷனில் இருந்தீங்கன்னா அழகாக பிளாஸ்டிக்கெல்லாம் போகாமல் நம்மளுக்கு பாக்ஸு, லஞ்ச் பாக்ஸு, ஸோ அதெல்லாம் எடுத்துக்கின்னு அதுக்குள்ளே ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டோம்னா அவங்களுக்கு வேலை இருக்காது. அது இல்லாமல் க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப்பும் தேவையில்ல. அதனால தான். ஓகே, எல்லாம் முடிச்சுட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ என்ட்ரன்ஸில் ஏகப்பட்ட பேர் கொம்பு வச்சுட்டு போய்க்கிறாங்க. 30 ரூபாய்க்கு காசு வாங்கலாம், இல்லைன்னா வாங்கியிருக்கலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோ கொம்புங்க போட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே எடுத்துக்கலாம். இதில் எதனா ஒரு கொம்பு தண்டத்தை அழகாக பார்த்து சூப்பராக உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்துட்டு இல்லைன்னா போய் வாங்குங்க. அதனால் சொல்கிறேன், அதனால் வாங்காதீங்க. வந்து உள்ளே என்ன இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறமா வாங்க ஆரம்பிங்க. வாங்க, மலை பயணம் ஆரம்பிச்சாச்சு. வெள்ளையங்கிரிக்கு மேலே ஏறத்துக்கு தயார். இதே எனர்ஜிக்கு நம்ம மேலே வரைக்கும் போகிறோமான்றத பார்க்க போகிறோம். ஓகே, பார்த்தீங்களா, 2:57, கிட்டத்தட்ட 3 மணிக்கு, சாயந்தரம் 3 மணிக்கு, சனிக்கிழமை 3 மணிக்கு மேலே ஏற ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த டைமை நான் சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் நைட்டில் ஏறணும், அப்போ தான் வெயில் கம்மியாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டு இறங்கி வந்துன்னு இருக்காங்க. இவங்கெல்லாம் நேற்று நைட்டு போயிருப்பாங்க, தங்கிட்டு வரவங்களாம் இருப்பாங்க. ஓகே, பயணத்தை மேற்கொள்றதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெள்ளையங்கிரி ஆண்டவர் தரிசனம் பெற எல்லாருமே வந்து வெள்ளையங்கிரிக்கு வாங்க. போகலாமா வீடியோக்குள்ள வாங்க. ஓகே, தம்பிங்களாம் வந்துட்டாங்க. ஸோ மலை பயணம் ஆரம்பித்து போய் கொண்டு இருக்கிறது.
நிறைய பேர் வந்து போயின்னுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் இறங்கியும் போயின்னுக்குறாங்க, ஏறியும் போயின்னுக்குறாங்க. அப்படியே இறங்குறவங்க அதிகம். ஏன்னா அவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க பகலில் இறங்கிறதுக்கு. அதனால் இன்னும் கொஞ்சம் பேர் தான் ஏற ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கூட்டம் அலைமோதும் போது அடுத்த ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால அன்றைக்கி நைட்டு சனிக்கிழமை நைட்டே கூட்டம் மோதிடும், அலை மோத ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே பாருங்கள், வாட்டர் கேன்லாம் தண்ணி எடுத்துன்னுக்கிறாரு. 2 லிட்ரு அவ்வளோ பெரிய வாட்டர் கேனில் பாதி தான் ஃபில் பண்ணி எடுத்துன்னு வர்றாரு. பரவாயில்ல. ஸோ கண்டிப்பாக நீர் வேண்டும், தண்ணி கண்டிப்பாக நீங்கள் தேவையான அளவுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கினீங்கன்னா நல்லா இருக்கும். அதெல்லாம் உக்காந்து உக்காந்து நிதானமாக போங்க. ஆண்டவர் தரிசனம் பண்ணுறது தான். நாங்கள் உட்காரவே மாட்டோம் அப்படின்னு உடம்ப வருத்திங்கெல்லாம் போய் பார்க்கணுன்னுலாம் கிடையாது. ஸோ நிதானமாக உட்காந்து உட்காந்து போங்க. நான் அப்படி தான்ப்பா உட்காந்து உட்காந்து தான் போனேன். பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்காக டயர்ட்னஸ் ஆகிடணும்னு கிடையாது. கொஞ்சம் உட்காந்து உட்காந்து போங்க. ஸோ அப்படியே போயிட்டு பார்த்தோம் அப்படின்னு கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப கடினமான மலை பயணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வெள்ளையங்கிரி. நான் நம்பலை. அப்புறம் ஏறி முடித்த பிறகு தான் பார்த்தா இந்த மாதிரி ஒரு பயணம் நான் பார்த்ததே கிடையாது. இங்கே பாருங்கள், வெள்ளை பிள்ளையார் கோயில் வந்தாச்சு. இதுதான் முதல் மலையினுடைய முடிவு. ரெண்டாவது மலை இங்கிருந்து ஆரம்பிக்க போகுது. பாருங்களா, பார்த்தீங்களா, மழை பெஞ்சு எல்லா படிக்கட்டுங்களும் சிதற அடிச்சுக்குது. மண்ணாரி போல் மொத்தம் இது. இந்த பாறைங்கள் இப்படி அப்படியும் போகிறதுக்கே டைம் ஆகிடுது. படிக்கட்டு போட்டும் யூஸ் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் அப்படியே விட்டுருந்தாங்கன்னா சாஃப்டாகாவது இருந்துச்சுன்னா அழகாக ஏற ஆரம்பிச்சிருந்தா அந்த பயணத்தில் போயிடுறது நல்லா இருந்திருக்கும். உதவி செய்யணும்னு தான் செஞ்சாங்க. ஆனால் அதே உபத்திரமாயிடுச்சு. கடைசியாக முதல் மலையினுடைய பயணம் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது ஆரம்பிக்க போகிறோம். இந்த விநாயகர் கோயிலேருந்து தான் ரெண்டாவது பயணம் ஆரம்பிக்க போகிறோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு இந்த கோயிலுக்கு வரத்துக்கு, ஒரு மலையை கடக்கிறதுக்கு. நாங்கள் உக்காந்து உக்காந்து நிதானமாக வந்ததுனால இந்த பயணம் நிறைய பேர் எவ்வளோ சீக்கிரத்தில் ஏறிக்கின்ட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெண்டாவது மலையில் வழுக்கு பாறைக்கு ஏற ஆரம்பிச்சாச்சு. வழுக்கு பாறை இது ஃபுல்லாக ஃபுல்லாக மலை இதுவாக இருக்கிறதுனால செதுக்கி இருக்காங்க. அதெல்லாம் நடந்து நடந்து தேஞ்சி அவ்வளோ சாஃப்ட் ஆகிட்டுக்குது. ஸோ அதனால் சறுக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் மழையெல்லாம் வந்துச்சுன்னா இன்னும் சறுக்க ஆரம்பிச்சிடும். கால் ஆகும் நடக்க ஆரம்பிச்சுக்கிறோம். வெறுங்காலில் தான் நடந்து போயின்னு இருந்தோம். அதனால் காலெலாம் சாஃப்ட் ஆகிடுது. அதனால் வழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய முக்கால்வாசி பேர் 90% செப்பல் இல்லாமல் தான் ஏறுறாங்க. செப்பலே இல்லாமல் புதுசாக வீட்டிலேயே கூட செப்பல் போட்டு சுற்றுவாங்க பாரு, அவங்க மாதிரி ஆளுங்க தான், நடக்க முடியாதவங்க தான் செப்பலை பயன்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட நான் பார்த்தவங்களே 90% செப்பல் இல்லாமல் தான் ஏறினாங்க. ஓகே, அப்படியே வழுக்கு பாறையில் போக சொல்லவே சின்ன சின்ன இதுவெல்லாம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கின்னு ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த கூட்டம் கம்மி தான். நம்மளுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்த கூட்டம்லாம் நிறைய வீலாக்கெல்லாம் செம்மையான கூட்டங்கள்லாம் போட்டிருந்தாங்க. நம்மளுக்கு மீடியமாக தான் இருந்துச்சு, கூட்டமே இல்லை அப்படின்றதுனால தான் அப்படியே பார்த்துக்கின்னு நிதானமாக ஏற ஆரம்பிச்சிட்டு. பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்களா, மலை பயணம் செம்மையாக இருக்குல்ல. மலைகளா அரசன் பர்வத மலை கூட இந்த அளவுக்கு இருந்திருக்காது. ஸோ அந்த அளவுக்கான ஒரு இதுவே காட்டிட்டாங்க. வெள்ளையங்கிரி மலைன்னா எப்படியாப்பட்ட மலைன்றதை வீடியோவில் வாங்க பார்த்துக்கினே இருந்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இது வர சொல்ல தெரியும் என்ன நடந்துச்சுன்ட்டு. ஓகே, இங்கே அப்படியே பாருங்களா, செம்மையாக இருக்குல்ல வியூ. அதெல்லாம் பயணத்தில் நியூஸ் கேள்விப்பட்டோம், ஏறி போன ஒரு ஆள் இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. மூணாவது மலை, இது நான் மூணாவது மலையா அஞ்சாவது மலையா ஆறாவது மலையில் இறந்துட்டுக்கிறாங்க அப்படின்ட்டு தகவல். சில தகவல் இந்த இறப்பினுடைய எண்ணிக்கை வந்து வந்துக்கினே இருக்குது, ஏன்னு தெரில. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம பாம்பாட்டி சித்தர் குகைக்கு வந்தாச்சு. அவருடைய தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே அப்படியே பார்த்துட்டு அவருடைய இது தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. நிறைய யாருங்க எல்லாருமே இது பண்ணிக்கிட்டு போகிறாங்க. பாம்பாட்டி சித்தனோட பிளெஸ்ஸிங் இருக்கக்கூடிய ஒரு குகை. பாம்பாட்டி சித்தர் குகையிலேருந்து பார்த்துட்டு 5 மணி ஆச்சு அங்கேருந்து கிளம்புறதுக்கு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1 மணி நேரம் அப்படின்ற மலை பயணத்தில் போய்கிட்டே இருக்குது. அடுத்தது இங்கே பாருங்கள், நம்ம தம்பி கோகுல் அவரும் பாம்பாட்டி சித்தரனுடைய பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போது நம்ம அடுத்து வந்து பயணத்துக்கு ஆரம்பிக்கலாம். மேலேருந்து ஏறி இறங்கி வந்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் இறந்துட்டாங்க, அங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்களா, இப்போ 8 பேரை கொண்ட டீம் வந்து 6 பேராக மாறிடுச்சு. ஏன்னா கூட்டத்தினுடைய இது அவங்க ஒரு 2-3 பேர் கொஞ்சம் பின்னாடி தங்கிட்டாங்க, நிறைய பேர் முன்னாடி போகிறாங்க ஒருத்தர். ஸோ அதனால் கூட்டம் வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு எங்கள் டீமில். இந்த கூட்டம் தான் பயணம் தான் போக போகிறோம் வர போகிறோம். ஸோ 2 கூகுள் தம்பிங்க இருக்காங்க, மீதி 3 பேரும் இருக்காங்க. ஸோ இவங்க தான். இங்கே பாருங்கள், சின்ன பாப்பாங்கெல்லாம் பார்த்தங்க போயிட்டு வராங்க. அதனால தான் செம்ம ஆச்சரியமாயிடுச்சு. இவங்க திருப்பூரை சேர்ந்தவங்க போய் பார்த்துட்டு வந்துக்கிறாங்க. குட்டி குட்டி பாப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு 10-12 வயசுக்கிறவங்க கூட அசால்ட்டாக ஏறி இறங்கி இருக்காங்க. அதனால் நம்மளும் கண்டிப்பாக ஏறி இறங்க முடியுன்ற நம்பிக்கை இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு படிக்கட்டும் எவ்வளோ எவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம 3.5 மலை இதுவரை இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, 3.5 மலைக்குது, இன்னும் பேலன்ஸு 3.5 மலைக்குது. அதான் போகிறோம். ஸோ இங்கேருந்தே வியூவெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. செம்மையாக இதெல்லாம் எல்லா ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் டயர்டில் ஃபோட்டோ எடுக்க முடியாது, அது இல்லாமல் இருட்டாகி போட போகுது. நைட்டில் டைமில் வியூ பாயிண்ட்டு போயிடும் கிட்டத்தட்ட. இன்னும் ஒரு அழகான வியூ பாயிண்ட் இதுங்களா, இதெல்லாம் பார்க்கறதுக்காகவே பகலில் பார்க்கலாம். ஆனால் ஆதவன் சூரியன் வந்துட்டார்னா அவருடைய ஒளி கதிரில் வெளுத்து வாங்கி வறுத்து எடுத்துருவார். அங்கே பாருங்கள், சூரியன் மறையதுக்கான இதுல இருக்குது. அழகான ஒரு வியூ பாயிண்ட்டு. இப்போ என்ன சொல்லுவாங்க, சொர்க்கத்துக்கு கீழே. இங்கே பார்த்தீங்களா, சொர்க்கத்துக்கு மேலே இருக்கிற அளவுக்கு இருக்கும். இன்னும் மேகங்கள்லாம் மிஸ்ட் இருந்துச்சுன்னா செம்மையாக இருந்திருக்கும். அந்த வாய்ப்பு அடுத்த முறையில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படியே என்ன எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துருந்தாங்க. நம்மளும் அப்படியே எடுத்துட்டு இங்கேருந்து பயணத்தை மேற்கொள்கிறதுக்கு தயாராகிட்டோம். ஓகே, போகலாமா? ஃபோட்டோ செல்ஃபி இங்கே கொஞ்சம் பாருங்களா. ஓ, இங்கே பாருங்க, கடைசி வரைக்கும் என் கூட இந்த கோகுல் தான் வராரு. ஸோ இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் பேரிங்கில் போயின்னுக்கிறோம். ஸோ நான் ஸ்டாப்பாக போகிறதுக்கு இவர் என் கூட தான் வராரு. மலை பயணம் கடைசி வரைக்கும் வருவாருன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். ரவி அண்ணாவும் இருக்கார். ஸோ இவரும் நம்ம கூட தான் போகிறோம். இந்த டீமில் தான் நம்ம போயின்னுக்கிறோம். இன்னும் ஒரு 3-4 பேர் இருக்கிறாங்க. சின்ன கோகுல்லாம் இருக்கார் அவரெல்லாம். ஓகே, வாங்க, எல்லோரும் ஃபோட்டோலாம் எடுத்துன்னு இருக்கிறாங்க. நாம் அவங்களுக்குள்ளே நுழைஞ்சு வெளியே போகலாம். பயணத்தினுடைய மூன்றரை மலை நாலாவது மலையை முடிக்கிறதுக்காக போய் கொண்டு இருக்கிறோம். செம்மையான வியூ பாயிண்ட்டு பேக்ரவுண்டில். வாய்ப்பு இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக நீங்களும் வாங்க. ஆனால் நார்மல் மலை பயணம்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன்னா இருக்கிறதுலையே டஃபஸ்ட்டு ரெண்டாவது இடத்துல இருக்கிறது இந்த வெள்ளையங்கிரி மலை பயணம் தான். கிட்டத்தட்ட 6000 சில்லற அடியில் இருக்கக்கூடிய பயணன்றதுனால சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம திருநீர்மலையில் இருக்கிறோம். பாருங்க, மண் அரைச்சி மழை தண்ணியில் அவ்வளோ அரிப்புக்கு நடுவுலையும் ஆண்டவரை பார்க்கறதுக்காகவே போய் கொண்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, இதோ இங்கே இருக்கார் ஆதியோகி ஈசா மையத்தினுடைய இது கடைசியாக இருக்குல்ல. ஸோ இதுதான் இங்கேருந்து பார்க்கறதுக்கு கிட்டக்க மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஏறி போனால் போய்கிட்டே இருக்காரு மலைப்பழம். அந்த அளவுக்கு. ஓகே, அப்புறம் என்ன, இரவு ஆயிடுச்சு. இப்போ நம்ம அஞ்சாவது மலை பயணம் முடிச்சுட்டு ஆறாவதுக்கு போக போகிறோம். பார்த்தீங்க, ஃபுல்லாக டார்ச் லைட், ஃபுல்லாக டார்ச் லைட் ஆச்சுன்னு அவ்வளோ பேர் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் சிட்டியே இந்தாட்டி பக்கம் இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அது பாருங்க, இது ஃபுல்லாக டார்ச் வச்சுன்னு ஏறிங்கிறாங்கள. இது எல்லாமே ஆளுங்க ஏறிக்கின்னு இருக்கிறாங்க. எல்லாம் கண்டிப்பாக டார்ச் இல்லாமல் ஏறாதீங்க.
நடுவில் வீடியோ எடுக்க முடியல. ஸோ ஏறத்துக்கு ரொம்ப டஃப்பாகி போச்சு. அதனால் வீடியோ எடுக்க முடியாமல் நடக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டார். ஆறாவது மலையில் சோனையில் குளிக்கிறதுக்கு ரெடி. போய் தொட்டு பார்த்தா தண்ணி செம ஐஸ் கட்டி மாரி இருக்குதுங்க. எப்படி வெயில் கொளுத்தி நிச்சோ அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சுங்க. செம்ம ஜில்லு தண்ணி. மூஞ்சி கால் கழுவணும் நம்ம எங்கள் ஆளுங்களை ஐயோ அதெல்லாம் பண்ணவே முடியாது, குளிக்கவே முடியாதுன்ற அளவுக்கு ஆகிட்டாங்க. ஆனால் நான் கண்டிப்பாக குளிப்பேன்ட்டு சொல்லிவிட்டு நான் குளிச்சிட்டேன். ஆமாங்க, செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஐஸ் கட்டியில் குளிக்கிற மாதிரி வேறு எங்கேயுமே இருக்கும். அவ்வளோ ஜில்னஸ் தண்ணிலையும் குளிச்சுட்டு தான் போய் ஆண்டவரை பார்க்குறோம். நான் தான் சொன்னேன் நான் கண்டிப்பாக குளிப்பேன்ட்டு. அதனால் அழகாக குளிச்சாச்சு. அந்த தண்ணியில் குளிச்சுட்டு ஏற ஆரம்பிச்சிட்டோம். இந்த தத்துங்க வேறு லாஸ்ட்டாக ரைட் சைடில் மேலே அதுதான் கடைசி பயணம், 7வது மலை. ஸோ கிட்டத்தட்ட 6வது மலையிலேருந்து 8:30 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். அப்படியே ஏற ஆரம்பித்தது, அப்படியே போய்கிட்டே இருக்கும். டார்ச் இல்லாமல் இங்கே லோக்கலில் இருக்கிற டார்ச் வாங்கினீங்கன்னா பவர் ரொம்ப டம்மி ஆகிடுது. அதனால் வீட்லேயே ப்ரொஃபஷ்னலாக இருக்கிற ஹையாக இருக்கிற டார்ச் லைட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுடைய பயணம். கண்டிப்பாக நிறைய பேர் வர இங்கே வந்து வாங்கிக்கலான்னுக்கிறாங்க. அப்படி இல்லை, வீட்டிலேருந்தே எடுத்துன்னு வந்துடுங்க தயவு செய்து. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் மேலே வந்து பீமன் உருண்டை இதுவில் இருக்கிற முதல்ல இருக்கிற நம்ம விநாயகர் பெருமானை பார்த்தாச்சு. ஸோ செம்மையான ஒரு தரிசனம். பாருங்க எவ்வளோ சூலாயுதம்லாம் போட்டு இது பண்ணி வச்சுருக்காங்களா. மணியாக அடித்து பார்த்துக்கிட்டோம், சாமியை வணங்கிட்டோம். அப்புறம் என்ன, இவ்வளோ தொலைவுக்கு வந்தது வெள்ளையங்கிரி ஆண்டவரை பார்க்கறதுக்கு. அவரை பார்க்கறதுக்கு இப்போது போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செல்ஃபி எடுத்துக்கலாமா? பாருப்பா, இருட்டில் ஒன்றுமே தெரிலப்பா, லைட்டு எல்லாம் கம்மி தான்மா. குட்டி லைட்டு, சீரியல் லைட்டில் போட்டு செம்மையாக இருந்துச்சுல்ல. அரோகராம். அது இல்லாமல் நடுவில் செம டஃபஸ்ட்டு, மொத்த எனர்ஜியும் 6வது மலையும் 7வது மலையுமே சாப்பிட்டுட்டாங்க. அதனால் வீடியோ எடுக்காத முடியாத அளவுக்கு எனர்ஜி காலி பண்ணிட்டாங்க. நினச்சி பார்க்கறதோட என்ன சொன்னாங்க, ரொம்ப கடினமான பயணம் எனக்கு தெரிஞ்சு 6, 7வது மலை பயணம் மட்டுமே. ஓகே, அதனால் சாதாரணமாலாம் வந்துடாதீங்க. வந்துடாதீங்கன்னா நிதானமாக உட்காந்து உட்காந்து ஏந்துவாங்க. ஓகே, வாங்க நம்ம ஆண்டவரை போய் பார்க்கலாம், வெள்ளையங்கிரி ஆண்டவரை. இங்கே பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல சிட்டி வியூ. இங்கே அங்கே வரைக்கும் பார்த்தா கூட அந்த ஈசா மையம் வந்து தெரியுது. அப்படியாப்பட்ட மலை. ஆனால் அங்கேருந்து பார்க்க சொல்ல கூட மலை தெரியும். ஓகே, அவ்வளோதாங்க. வாங்க இறைவனி போய் தரிசனம் பண்ணலாம். இந்த பாருங்க, ஒரு 2 பெரிய பாறை பீமன் உருண்டைக்கு கீழே தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர் இருக்கார். சுயம்புவான இறைவன். ஸோ அவரை பார்க்கறதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு 10 மணிக்கு மேலே வந்தாச்சு இறைவனை பார்க்கறதுக்கு. 10 மணி ஆயிடுச்சுங்க. 3 மணிக்கு ஆரம்பிச்சு. இந்த பாருங்க, அரோகரா அருள்மிகு வெள்ளையங்கிரி ஆண்டவர் சன்னதி. கோவிந்தா கோவிந்தா, ஓம் நமச்சிவாய, அரகர மகாதேவா. ஸோ இவரை பார்க்கறதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்த வண்ணம் இருக்காங்க டெய்லி. ஸோ இவருடைய தரிசனம் பார்த்த உடனே இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்ததெல்லாம் பறந்து போயிடுச்சு. இது பாருங்க, சுயம்புவான வெள்ளையங்கிரி ஆண்டவர். அரோகரா அரகர மகாதேவா, ஓம் நம சிவாயம். ஓகே, ஸோ இறைவனை தரிசனம் பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் இருந்த மாதிரியே தரிசனம் பண்ணிக்கிட்டீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம மைல் ஸ்டோனில் இருக்கிற ரெண்டாவது மலையில் இருக்கிற வெள்ளையங்கிரி மலை பயணமும் சிறப்பாக முடிச்சாச்சு. நிறைய வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அடிச்சு டயர்டில் மொத்தம் முடிஞ்சிச்சு. ஓகே, அப்புறம் என்ன, இறங்கி வர ஆரம்பித்தேன். 10 மணிக்கு 10:30 மணிக்கு இறங்க ஆரம்பித்து 5:30 மணிக்கு தான் கீழே வந்தோம். ஏன்னா கால்லாம் ரொம்ப சாஃப்டாகி போச்சு. எங்கே வச்சாலும் குட்டி குட்டி கல்லும் குத்தினோடனே ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சுல்ல, அதனால். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க, பயணம் முடிஞ்சிச்சு, எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். ஸோ இறைவன்லாம் பார்த்துருப்பீங்க, வெள்ளையங்கிரி பயணம் எப்படி இருந்துச்சுன்ட்டு. வாங்க வீட்டுக்கு போகலாம். இவ்வளோதாங்க மலை பயணம். வெள்ளையங்கிரியினுடைய மலை பயணம் எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலையே ரொம்ப நான் பயங்கரமாக ஃபீல் பண்ணது இந்த மலை தாங்க. பாய், thank you for வாட்சிங். பாய்.